சூப்பர்பா என்ற சொல் மிகவும் அழகானது என்றும் மேன்மையானதும் என்றும் குறிக்கப்படுகிறது. கிழங்கில் இருந்து குறித்த காலத்தில் மட்டும் முளைத்து பூத்து பின் மடிந்து நிலத்தின் கீழ் கிழங்கில் மட்டும் உயிர் வாழும் செடியும் பூவும் தான் கார்த்திகை பூ. அதன் உயிர் வாழ்வு விழவிழ எழுதல் என்ற பொருளையும் கொள்கிறதல்லவா? இது எங்கள் தமிழீழத்தின் தேசிய பூ. இது கார்த்திகை மாதத்தில் பூப்பதன் காரணத்தால் இந்த பெயர் பயன்பாட்டில் உள்ளது. சங்க இலக்கியங்களில் இது காந்தள் என குறிப்பிடப்படுகின்றது. ஆங்கிலத்தில் இது ஃபிளேம் லில்லி என அழைக்கப்படுகின்றது. இதன் பூர்வீகம் ஆசியா, ஆபிரிக்க கண்டங்களின் உலர் பிரதேசம். தாவரவியலில் நமது கார்த்திகை பூ குளோரியோசா சுப்பேபா, குளோரியோசா சூப்பர்பா எனப்படுகின்றது. கார்த்திகை பூவில் குளோரியோசா சூப்பர்பா, கார்சோனி, சிம்ப்ளெக்ஸ் ஆகிய 4 வகைகள் உள்ளன. இதில் எம் தேசிய பூ குளோரியோசா சூப்பர்பா என்ற இனமாகும். கார்த்திகை பூ கொடியில் பூக்கும் மலர். ஆங்கிலத்தில் இதன் பெயர் குளோரியோசா என வருவதற்கு குளோரியோசு என்ற சொல்லே அடிப்படையாகும். கிழங்கில் இருந்து குறித்த காலத்தில் மட்டும் முளைத்து பூத்து பின் மடிந்து நிலத்தின் கீழ் கிழங்கில் மட்டும் உயிர் வாழும் செடியின் பூவே கார்த்திகை பூ. மடிந்தாலும் மண்ணில் தனக்கு தேவையான காலத்தில் மீண்டும் மண்ணில் தோன்றுதல் எமது தேசிய வீரர்களுக்கும் பொருத்தமானதல்லவா? இதன் வாழ்வு காலம் நவம்பர் முதல் மார்ச் வரையாகும். செப்டம்பரில் நிலத்தின் கீழ் உள்ள கிழங்கு முளைக்கத் தொடங்கும். நவம்பர் பூக்கும். நேரடியாக சூரியனை எதிர்கொண்டதாக இல்லாமல் பற்றைகளின் நிழலில் படரும் கொடி இது. இது வளர்வதற்கு சதுப்பு நிலம் தேவை. தமிழர் தாயகம் உள்ளிட்ட இலங்கை தீவு, இந்தியா, ஆபிரிக்க நாடுகளான Cape Coast, Natal, Swaziland, Northern Province, Botswana, Namibia and Zimbabwe ஆகிய நாடுகளில் இந்த வகை கார்த்திகை பூச்செடி வாழ்கின்றது. உலகளவில் கார்த்திகை பூச்செடி மருத்துவ இரசாயன தேவைகளுக்காக பண்ணையாக வளர்க்கப்படுகின்றது. பழங்குடிகள் தம் பாரம்பரிய மருத்துவத்தில் தோல் வியாதி, புழுவியாதி போன்றவற்றுக்கு கார்த்திகை செடியை பயன்படுத்துகின்றனர். இரசாயன பகுப்பின்படி கார்த்திகை செடியின் சகல பகுதிகளிலும் நச்சுத்தன்மை இருக்கின்றது. கார்த்திகை செடி உடலுக்குள் சென்றால் மயக்கம் ஏற்படும், உயிராபத்தும் ஏற்படும். ஆனாலும் மருத்துவத்தில் இது பயன்படுகின்றது. கார்த்திகை செடி 1.8 மீட்டர் தொடக்கம் 2.4 மீட்டர் வரை வளரும். இதன் வாழ்வுக்கு 15 பாகை செல்சியஸ் முதல் 30 பாகை செல்சியஸ் வரை சூழல் வெப்பம் இருக்க வேண்டும். பூக்கள் செழுமையாக இருக்க வளிமண்டல ஈரப்பதன் அதிகமாக இருக்க வேண்டும். சராசரி அமிலத்தன்மையுடைய ஈரமான மண் இதன் வாழ்வுக்கு தேவை. செடி இறந்ததும் இதன் கிழங்கு மண்ணின் கீழ் வாழ்வதற்கு 20 முதல் 25 வரை பாகை செல்சியஸ் வெப்பம் தேவை. இதிலிருக்கும் நச்சுப்பொருள் ஆல்கலாய்டு கால்கிசைன் என்றழைக்கப்படுகிறது. அது குளோரியோசின் என்ற நச்சுப் பொருளாகும். கார்த்திகையில் கண்விழிக்கும் காந்தளை பேணுவோம். கார்த்திகை வீரர்களை கைத்தொழுதேத்துவோம்.
மாவீர சினத்துக்காக.